بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையுமிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய நினைவு தினத்தில் அவர்கள் குறித்து பேசுவதற்கும், அவர்கள் ஆற்றிய மார்க்க பணியை புரிந்து கொள்வதற்கும், அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்குமான இந்த மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். வரலாற்று பேரொளிகள் என்கின்ற ஒரு தொடரில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள், இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் போன்ற நான்கு பெரும் இமாம்கள் குறித்தும், மிகச்சிறந்த நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் என்று நம்மால் போற்றப்படுகின்ற ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் குறித்து அந்தந்த நினைவு தினங்களில் இது போன்ற ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற அற்புதமான ஒரு முடிவினுடைய முதல் துவக்கமாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களினுடைய நினைவு மஜ்லிஸிலிருந்து நாம் இந்த வரலாற்று பேரொளிகள் என்கின்ற தொடரை துவங்குகிறோம். இஸ்லாமிய கல்வி பாரம்பரியத்தில் தவிர்க்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களினுடைய சாம்ராஜ்யம். இமாம் அவர்களினுடைய பெயர் நுஅமான் இப்னு சாபித் என்பதாகும். இமாம் அவர்களினுடைய தந்தை பஸ்ராவிலிருந்து கூஃபாவிற்கு இடம்பெயர்ந்தார்கள். அவர்கள் மிகச்சிறந்த ஜவுளி வியாபாரியாகவும் மிகச்சிறந்த செல்வந்தராகவும் இருந்தார்கள். சூழ்நிலையின் காரணமாகவே இமாம் அவர்கள் ஹாஃபிதுல் குர்ஆனாக மாறினார்கள். ஆரம்பத்தில் தன்னுடைய தந்தையினுடைய தொழிலையே தொடர்ந்தார்கள். வாலிப வயது வரை அவர்கள் கல்விக்காக வேண்டி பயணம் புறப்படவில்லை.
ஒரு நாள் இமாம் அவர்கள் வியாபாரத்திற்கு சென்று கொண்டிருந்த போது இமாம் ஷாபி ரஹிமகுல்லா அவர்களை சந்திக்கிறார்கள். இமாம் ஷாபி ரஹிமகுல்லா அவர்கள் இமாம் அவர்களிடத்தில், நீ யார், எந்த குடும்பத்தை சார்ந்தவர், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதாக விசாரிக்கிறார்கள். இமாம் அவர்கள் தான் யார் என்பதையும் தன்னுடைய பின்னணி குறித்தும் சொன்னார்கள். அப்போது இமாம் ஷாபி ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள், நீ வியாபாரம் செய்கிற போது உன்னுடைய அறிவாற்றலை கண்டேன், உன்னுடைய புத்தி கூர்மையை கண்டேன். நீ மார்க்க கல்வியை கற்று மார்க்க பணியாற்றினால் அது உன்னுடைய இம்மை மறுமை இரண்டிற்கும் வெற்றி பெற்று தரும் என்பதாக சொல்லிவிட்டு சென்றார்கள். இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த நிமிடம் நான் இமாம் ஷாபி ரஹிமகுல்லா அவர்களை நான் சந்தித்தேனோ அந்த நிமிடமே என்னுடைய உள்ளத்தில் இருந்த உலகளாவிய ஆசை சென்று விட்டது, மார்க்கத்தின் மீதான பிடிப்பு வந்துவிட்டது என்பதாக சொன்னார். அது முதல் தான் இமாம் அவர்களினுடைய கல்வி பயணம் துவங்குகிறது. இமாம் அவர்கள் வளர்ந்த அந்த கூஃபா நகரம் என்பது மிகச்சிறந்த இஸ்லாமிய மார்க்க கேந்திரம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய காலத்தில் கூஃபாவினுடைய பகுதிக்கு மார்க்கத்தை போதிப்பதற்காக வேண்டி ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பினார்கள். எனவே கூஃபாவினுடைய மார்க்க கல்வியினுடைய ஆரம்ப புள்ளி ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான். அதற்கு பிறகு அதனுடைய வழியில் இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமகுல்லா அவர்கள், இமாம் ஷாபி ரஹிமகுல்லா அவர்கள், இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமகுல்லா அவர்கள், இமாம் அமஷ் ரஹிமகுல்லா அவர்கள், இவர்கள் எல்லாம் கூஃபாவினுடைய தலை சிறந்த மேதைகளாக போற்றப்படக்கூடியவர்கள். அந்த வரிசையில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமகுல்லா அவர்களும் இடம் பிடிக்கிறார்கள். வாலிப வயதில் தன்னுடைய கல்வி பயணத்தை துவங்கியவர்கள் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து கல்வி கற்றார்கள். அதில் பிரதான ஆசிரியர் இமாம் ஹம்மாத் பின் சுலைமான் ரஹிமகுல்லா அவர்கள். இமாம் ஹம்மாத் பின் சுலைமான் ரஹிமகுல்லா அவர்களிடத்திலே 18 ஆண்டுகள் பாடம் பயின்றார்கள். அவர்களின் மீது அளப்பெரும் கண்ணியம் கொண்டவர்கள். அந்த கண்ணியத்தினுடைய வெளிப்பாடாக தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய ஆசிரியரின் பெயரான ஹம்மாத் என்பதையே சூட்டினார்கள். இமாம் அவர்களே சொன்னார்கள், என்னுடைய வாழ்நாளில் இமாம் ஹம்மாத் பின் சுலைமான் ரஹிமகுல்லா அவர்களுடைய வீடு எந்த திசையில் அமைந்திருந்ததோ அந்த திசை நோக்கி நான் கால் நீட்டி அமர்ந்ததில்லை, படுத்ததில்லை என்பதாக சொல்லுகிறார். தன்னுடைய ஆசிரியரின் மீது இமாம் அவர்கள் கொண்டிருந்த கண்ணியத்தினுடைய ஒரு அடையாளம் இது. இரண்டாவதாக பிரபலமான ஆசிரியராக அறியப்படக்கூடியவர்கள் இமாம் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹிமகுல்லா அவர்கள். இஸ்லாமிய கல்வி வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி இமாம் அத்தா இப்னு அபி ரபாஹ் அவர்களுடையது. காரணம், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு நிகரான ஹஜ் உம்ரா சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்களை அறிந்தவர்கள் கிடையாது. அந்த நேரத்தில் அவர்கள் தான் ஆகச் சிறந்த சட்ட மேதை ஹஜ் உம்ராவினுடைய விஷயங்களில்.
ஹஜ்ஜு காலங்களில் இமாம் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நீண்ட நெடு வரிசையில் மக்கள் நின்று கொண்டிருப்பார்களாம். அந்த வரிசையில் ஹலீஃபாக்களும் கவர்னர்களும் கூட அடக்கம் என்பதுதான் இமாம் அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய வரலாறு. அவர்களை தன்னுடைய ஆசானாக கொண்டவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். ஒரு முறை ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூஃபாவிற்கு வருகை தந்தார்கள். அப்போது அறிஞர்கள் எல்லாம் அவர்களை சென்று சந்தித்தார்கள். சந்தித்த அரும் பெரும் பாக்கியம் பெற்றவர்களில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் உண்டு. எனவே இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சஹாபாக்களை சந்தித்த காரணத்தினால் அவர்கள் தாபிஈன்களில் ஒருவராகவே வந்து விடுகிறார்கள். ஆனால் சஹாபாக்களிடத்திலிருந்து நேரடியாக இமாம் அவர்கள் கல்வி பயிலவில்லை. எனவே இமாம் அவர்கள் இளம் தாபிஈன்களினுடைய வரிசையில் வருகிறார்கள். இமாம் அவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி 80இல் 70 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். உமையாக்களினுடைய ஆட்சி காலத்தில் 40 ஆண்டு காலமும் அப்பாசியாக்களினுடைய காலத்தில் 30 ஆண்டு காலமும் வாழ்ந்தவர்கள். எனவே இரண்டு ஆட்சியிலும் சமகாலத்தில் பங்கெடுத்து வாழ்ந்த அறிஞர்களில் மிக முக்கியமானவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். 1300 ஆண்டுகள் கடந்ததற்கு பிறகும் அவர்களுடைய சேவையும் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பும் என்றும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு மிகச்சிறந்த காரணமாக சொல்லப்படுவது அவர்களினுடைய தலை சிறந்த மாணவர்கள். இமாம் அவர்கள் நேரடியாக எந்த நூலையும் தொகுக்கவில்லை என்று சொன்னாலும் இமாம் அவர்களிடத்திலிருந்து பயின்ற பாடத்தை அவர்களுடைய மாணவர்கள், மாணவர்களின் மாணவர்கள் தொகுத்து ஒரு 5-6 கிதாபுகளில் இந்த உலகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். இமாம் அவர்களுடைய சிந்தனை உலகம் முழுக்க வியாபிப்பதற்கு அவர்களுடைய தலை சிறந்த மாணவர்களே காரணம் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். மிகச்சிறந்த குர்ஆனிய ஞானம் பெற்ற இமாம் இப்ராஹிம் இப்னு தஹ்மான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அவர்களினுடைய மாணவர். ஹதீஸ் கலையில் மிகச்சிறந்த அறிஞராக பாராட்டப்படுகின்ற இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர். சட்டத்துறையில் மிகச் சிறந்தவராக பார்க்கப்படுகின்ற இமாம் ஜுஃபர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர். ஆன்மீக துறையில் முன்மாதிரியாக காட்டப்படுகின்ற இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர். மிகச்சிறந்த அரபிய இலக்கண இலக்கியத்தில் புலம் பெற்றவர் என்பதாக பேசப்படுகின்ற இமாம் ஹம்சா அஸ்-ஜியாத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர். மிகச்சிறந்த முஃப்தி என்று இன்று வரை போற்றப்படுகின்ற இமாம் முஹம்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர். அரபிய உலகத்தினுடைய தலைமை காதியாக நீண்ட நெடுகாலம் பதவி வகித்த இமாம் அபு யூசுப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மாணவர்.
இமாம் அபூ ஹனீஃபா அவர்களினுடைய அற்புதமான புதல்வராகிய இமாம் ஹம்மாத் பின் அபி ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் மிகச் சிறந்த மாணவர். மிகச்சிறந்த மாணவர்களை கொண்ட காரணத்தினாலேயே இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சிந்தனை இந்த உலகம் முழுக்க வியாபிப்பதற்கான காரணம் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். இமாம் அவர்களினுடைய மகன் மட்டுமல்ல, இமாம் அவர்களினுடைய பேரர் இமாம் இஸ்மாயில் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூட மிகச்சிறந்த நீதிபதியாக போற்றப்பட்டவர்கள். இமாம் அவர்களினுடைய அறிவாற்றல் குறித்து இமாம்கள் பல்வேறு வகையில் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார்கள். இமாம் அலி இப்னு ஆசிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அக்காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய ஒட்டுமொத்த அறிவையும் ஒரு பக்கம் தராசில் வைத்து இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய அறிவாற்றலை இன்னொரு பக்கம் தராசில் வைத்தால் மக்களினுடைய ஒட்டுமொத்த அறிவை விட இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பெற்றிருந்த அறிவு கனமானது என்பதாக சொல்லுகிறார். இமாம் ஹப்ஸ் இப்னு கியாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அவர்களினுடைய நுட்பமான அறிவு அவர்களை அறிந்தவர்கள் யாரும் அவர்களை குறையே சொல்ல முடியாத அளவிற்கு நிரப்பமானது என்பதாக சொல்லுகிறார். இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அவர்கள் மிகச் சிறந்த சட்ட வல்லுநராகவும் ஈராக்கினுடைய மிகச்சிறந்த ஆலிமாகவும் இருந்தார்கள். கல்வியை தேடி பல பகுதிகளுக்கு பயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஹதீஸை அவர்கள் அறிவித்தது குறைவு என்பதாக சொல்லுகிறார்கள். இமாம் நஸஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அவர்கள் மார்க்க கல்வியை அதிகம் தேடக்கூடியவர்களாகவும் கற்கக்கூடியவர்களாகவும் பணியாற்றக்கூடியவர்களாகவும் இருந்திருந்தாலும் ஹதீஸை அவர்கள் அறிவித்தது குறைவுதான் என்பதாக இமாம் நஸஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார். இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அஃப்கஹுன் நாஸ், மக்களிலேயே ஆக சட்ட விளக்கம் தெரிந்தவர்கள். அவர்களும் இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் மட்டும் இந்த ஈராக்கில் இல்லை என்று சொன்னால் நான் சாமானிய மக்களில் ஒருவராகவே ஆகியிருப்பேன் என்பதாக இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கே உஸ்தாத், மிகச்சிறந்த ஹதீசுக்களை வல்லுனர். அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் மக்களில் சாதாரண ஒருவராகவே இருந்திருப்பேன். நான் சிறந்த அறிஞராக ஆகுவதற்கு அவர்கள் இருவரே காரணம் என்பதாக இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார். இமாம் ஜரீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய உஸ்தாத் இமாம் முகைரா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எனக்கு அடிக்கடி சொல்லுவார்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மஜ்லிஸில் அமருகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்தால் அதை நீ தவற விட்டு விடாதே. ஏனென்றால் முந்தைய காலத்தினுடைய அறிஞராக பாராட்டப்பட்ட இமாம் இப்ராஹிம் அன்-நஹஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மட்டும் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் அவர்கள் கூட இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மஜ்லிஸில் அமர்ந்து பலன் பெறுவார்கள் என்பதாக சொன்னார்கள். மிகச்சிறந்த மேதை கூட இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய மஜ்லிஸை தவறவிட மாட்டார்கள் என்பதாக என்னுடைய உஸ்தாத் இமாம் முகைரா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எனக்கு சொல்லுவார்கள் என்பதாக இமாம் ஜரீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களில் ஒவ்வொருவரும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பெற்றிருந்த சட்ட ஞானத்தின் பக்கம் தேவையுடையவர்களாகவே இருக்கிறார்கள். ஒரு முறை நான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களோடு அமர்ந்திருந்தேன். அப்போது ஒருவர் வந்து இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில், நீங்க இமாம் அபூ ஹனீஃபா அவங்கள பார்த்திருக்கீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்ப இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க, ஆமா நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் என்று சொல்லிவிட்டு சொன்னார்களாம். அருகில் இருந்த ஒரு தூணை கை காட்டி, இந்த தூணை தங்கம் என்று இமாம் அவர்கள் வாதிட்டால் அவர்கள் இதை தங்கம் என்று நிரூபித்து விடுவார்கள், அந்த அளவிற்கு விவாத திறன் கொண்டவர்கள் என்பதாக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள் என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார். இமாம் ஜுஃபர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் நான் 20 ஆண்டு காலம் பாடம் பயின்றிருக்கிறேன். இமாம் அவர்கள் மக்களின் பிரச்சனைகளில் அதீத கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவும் ஆக கவலை கொள்ளக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அதே நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் மக்களுக்கு உபதேசம் செய்வதிலே அதீத கவனம் கொண்டவர்களாக இமாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதாக இமாம் ஜுஃபர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார். ஆக இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த எல்லா அறிஞர்களும் இமாம் அவர்கள் எவ்வளவு சிறந்த மாமேதையாகவும் சட்ட விளக்கம் கொண்டவர்களாகவும் விவேகம் உள்ளவர்களாகவும் இருந்தார்கள் என்பதை வாயார வாழ்த்திருக்கிறார். இமாம் அவர்களின் காலத்திற்கு பின் வாழ்ந்தவர்கள் கூட, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூட இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களினுடைய மார்க்க ஞானம் குறித்து சிலாகித்து பேசியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இமாம் அவர்கள் பெற்ற ஞானத்தை அவர்கள் எப்படியெல்லாம் உலகிற்கு வெளிப்படுத்தினார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு போதுமானது. வராசத்தாக மட்டும் தன்னுடைய தந்தையிடமிருந்து இமாம் அவர்களுக்கு 2 லட்சம் தீனாரும் ஒரு ஜவுளி கடையும் கிடைத்தது. இமாம் அவர்கள் தொடர்ந்து அந்த ஜவுளி வியாபாரத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கொடை செய்வதில் தன்னிகரற்றவர்களாக திகழ்ந்தார்கள். அதிலும் குறிப்பாக இமாம் அவர்கள் மார்க்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் மார்க்க பணி ஆற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் செலவு செய்வதிலே மிக பிரசித்தி பெற்றவர்களாக இருந்தார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் தன்னுடைய செல்வத்தை மாணவர்களுக்கு தந்து உதவினார்கள் என்பதற்கு சில சரித்திர குறிப்புகளை கூட சொல்லலாம். ஆனால் நேரக்குறைவால் அதை நான் தவிர்க்கிறேன். இமாம் அவர்களினுடைய இன்னொரு அற்புத பண்புகளில் ஒன்றாக சொல்லப்படுவது இரவு வணக்கம். இரவு வணக்கத்தில் திளைக்கக்கூடிய பண்புள்ளவர்களாக இமாம் அவர்கள் இருந்தார்கள். இஷா தொழுகைக்கு செய்த ஒதுவை கொண்டு தொடர்ச்சியான வணக்க வழிபாடுகளால் ஃபஜ்ர் தொழுகையை கூட அதே ஒதுவில் செய்யும் அளவிற்கு இமாம் அவர்கள் இரவு வணக்கத்தில் திளைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று இமாம் அவர்களிடத்தில் இருந்த அற்புத பண்புகளில் ஒன்று தொழுகையில் குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது பண்பாக இமாம் அவர்களை பற்றி சொல்லப்படுவது எதுவென்றால் பேணுதல். மிகச்சிறந்த பேணுதல் உள்ளவர்களாக இருந்தார்கள்.
ஒரு முறை மாணவர்களோடு போய்கிட்டு இருந்தாங்க. கடுமையான வெயில், அங்க ஒரு வீடு இருந்துச்சு. மாணவர்கள் எல்லாம் போய் அந்த நிழல்ல நின்றுகிட்டாங்க. இமாம் அவர்கள் வெயிலேயே நின்றாங்க. நீங்க வந்து இந்த நிழல்ல நிக்கலாமே என்பதாக மாணவர்கள் கூப்பிட்ட நேரத்துல இமாம் அவங்க சொன்னாங்க, அந்த வீட்டுக்காரர் என்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறார், அந்த கடனை அவர் திரும்ப கொடுப்பார். நான் கூடுதலாக அவர் வீட்டு நிழலில் நின்று பலன் பெற்று விட்டால் நான் கொடுத்த கடனுக்கு கூடுதலாக நான் பலன் பெற்ற இந்த நிழல் வட்டியாகிவிடும் என்பதாக சொன்னார். அந்த அளவிற்கு பேணுதல் மிக்கவர்களாக இமாம் அவர்கள் இருந்தார்கள். இமாம் அவர்கள் திடீரென்று ஆட்டிறைச்சி சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார்கள். மாணவர்கள் அதற்கு விளக்கம் கேட்டபோது இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆடு திருடு போய்விட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த திருடப்பட்ட அந்த ஆடு சந்தையில் விற்பனைக்கு வந்து அந்த ஆடு அந்த இறைச்சி நம்முடைய உணவு தட்டிற்கு ஒருவேளை வந்திருந்தால் நான் ஹராமான ஒன்றை உண்ட ஒரு குற்றத்திற்கு ஆளாகி விடுவேன் என்பதாக சொல்லி 7 ஆண்டு காலம் ஆட்டிறைச்சி உண்ணாமல் இருந்தார்கள். இதுவெல்லாம் இமாம் அவர்கள் எவ்வளவு தூரம் பேணுதலாக இருந்தார்கள் என்பதற்கு உதாரணம் காட்டப்படுகின்ற சரித்திர நிகழ்வுகள். இமாம் அவர்களிடத்தில் இருந்த அற்புதமான பண்புகளில் இந்த மூன்றும் எல்லா இடங்களிலும் குறிப்பிடப்படும். முதலாவது அவர்களுடைய கொடைத்தன்மை, இரண்டாவது அவர்களிடத்தில் இருந்த இரவு வணக்கத்தினுடைய ஈடுபாடு, மூன்றாவது இமாம் அவர்களிடத்தில் இருந்த பேணுதல். இந்த மூன்றும் அவர்களுடைய அற்புத பண்புகளாக குறிக்கப்படும். இது போக மார்க்கத்தை கற்றதும் மார்க்கத்தை பிறருக்கு கற்றுத்தந்ததும் இமாம் அவர்கள் செய்த மிக அற்புதமான சேவை. உமையாக்களினுடைய ஆட்சி, அப்பாசியாக்களினுடைய ஆட்சி இரண்டிலும் சரிபாதி தன்னுடைய வாழ்க்கையை கழித்த காரணத்தினால அவர்கள் ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டாமல் அவர்கள் இருக்க மாட்டார்கள். வெளிப்படை தன்மையுடையவர்களாகவும் தைரியமிக்கவர்களாகவும் இருந்தார்கள். ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் அவரோடு பல சந்தர்ப்பங்களில் இமாம் அவர்களுக்கு முரண்பாடு இருந்திருக்கிறது. ஒரு முறை இமாம் அவர்களுக்கு அபு ஜாஃபர் அல் மன்சூர் தொடர்ந்து அன்பளிப்புகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார். இமாம் அவர்கள் தொடர்ந்து அதை திரும்ப அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு முறை ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் இமாம் அவர்களை அழைத்து, ஏன் நீங்கள் நான் அனுப்புகிற அன்பளிப்புகளை எல்லாம் திரும்ப அனுப்புகிறீர்கள்? உங்களோடு நான் நெருக்கமான தொடர்பை வைத்துக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னார். அப்ப இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, எனக்கும் உங்களோடு நெருக்கமாக இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க எனக்கு அனுப்பக்கூடிய அந்த அன்பளிப்புகள் எல்லாம் உங்களுடைய சொந்த பணத்திலிருந்து வந்திருந்தால் நான் பெற்றிருப்பேன். ஆனால் மக்களினுடைய வரியிலிருந்து நீங்களும் பயன்படுத்துகிறீர்கள், அதையே எனக்கு அன்பளிப்பு தருகிறீர்கள். எனவே மக்களினுடைய வரி பணத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற எந்த அதிகாரமும் உரிமையும் எனக்கு கிடையாது என்பதாக இமாம் அவர்கள் சொன்னார். ஒரு முறை அபு ஜாஃபர் அல் மன்சூர் இமாம் அவர்களை நீதிபதியாக நியமிப்பதற்கு வற்புறுத்துகிறார், கெஞ்சுகிறார். அப்போது இமாம் அவர்கள் சொன்னார்கள், நான் நீதிபதி என்கின்ற பொறுப்பிற்கு தகுதியற்றவன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் உண்மை என்று சொன்னால் உண்மையில் நான் தகுதியற்றவன் தான். நான் சொன்ன இந்த வார்த்தையை பொய் என்று நீங்கள் எண்ணினால் பொய் சொல்லும் ஒருவர் நீதிபதி பொறுப்பிற்கு தகுதியற்றவர் என்பதாக சொல்லி அதிலிருந்து சாதுரியமாக தன்னை தவிர்த்துக் கொண்டார். அபூ ஜாஃபர் அல் மன்சூர் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவிக்கும் மத்தியில தகராறு. மக்கள் எல்லாம் தங்களுடைய பிரச்சனைகளை எப்படி இமாம் அவர்களிடத்தில் கொண்டு வருகிறார்களோ அதுபோன்று அந்த பிரச்சனையும் இமாம் அவர்களுக்கு வருகிறது. அப்ப ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஹலீஃபா அபூ ஜாஃபர் அல் மன்சூர் ஒரு பக்கம், அவர்களுடைய மனைவி இன்னொரு பக்கம். ஹலீஃபா கேட்கிறார் இமாம் அவங்கள பார்த்து, ஒரு ஆண் எத்தனை திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு. இமாம் அவங்க 4ன்னு சொன்னாங்க. மனைவியை பார்த்து சொன்னார், நல்லா கேட்டுக்க அப்படின்னு சொன்னார். உடனே இமாம் அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு உடனே சொன்னாங்க, யாரால் தன்னுடைய மனைவிமார்களுக்கு இடையே நீதத்தை நிலைநாட்ட முடியுமோ அவருக்கு மட்டும்தான் 4 ஹலால், யாரால் நீதத்தை நிலைநாட்ட முடியாதோ அவருக்கு ஒன்றுதான் ஹலால் என்பதாக சொன்னார்கள். உடனே அபூ ஜாஃபர் அல் மன்சூர் வாய் அடைத்து போனார். மனைவிக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். இமாம் அவர்கள் சென்றதற்கு பிறகு அவர்கள் இமாம் அவர்களுக்கு பரிசுகளை, அன்பளிப்புகளை அனுப்புகிறார்கள். இமாம் அவர்கள் அந்த அன்பளிப்புகளை திரும்ப அனுப்பினார்கள். திரும்ப அனுப்புகிற போது கொண்டு வந்தவரிடத்தில் இமாம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள், நான் அங்கே நின்றது என்னுடைய ரப்புக்காக, விளக்கம் சொன்னது என்னுடைய மார்க்கத்திற்காக, யாருடைய நெருக்கத்திற்காகவும் நான் இந்த தீர்ப்பை நான் செய்யவில்லை, எனவே எந்த அன்பளிப்பும் எனக்கு பொருத்தமற்றது என்பதாக இமாம் அவர்கள் சொன்னார். அந்த அளவிற்கு நீதம் தவறாதவர்களாகவும் தைரியமாக எல்லா இடத்திலும் பேசக்கூடியவர்களாகவும் இமாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். பேணுதல் மிக்கவர்களாக தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி பகுதி வரை இருந்தார்கள் என்பதுதான் மிக அற்புதமான அவர்களுடைய வரலாறு. ஹிஜ்ரி 150 ஷாபான் மாதத்தினுடைய இரண்டாவது பிறையில் நஞ்சூட்டப்பட்டவர்களாக இமாம் அவர்கள் ஷஹீதானார்கள். இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இமாம் அவர்கள் நஞ்சூட்டப்பட்ட நிலையில் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இமாம் அவர்கள் வெறும் மார்க்க சேவை என்று மட்டும் இல்லாமல் பொது விஷயங்களிலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக அரசியல் சார்ந்த விஷயங்களில் தைரியமாக பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்பாசியாக்களினுடைய ஆட்சி காலத்தை விட உமையாக்களினுடைய ஆட்சி காலம் சிறந்தது என்று பகிரங்கமாக மக்களிடத்தில் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். கலீஃபாக்கள் செய்யக்கூடிய தவறுகளை பகிரங்கமாகவே சுட்டிக்காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் செய்த காரணத்தினால் துரோகம் இழைக்கக்கூடியவர்கள் நஞ்சூட்டி இமாம் அவர்களை ஷஹீதாக்கினார்கள் என்பது இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அற்புதமான ஒரு சாம்ராஜ்யம். மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய வழிமுறைகளில் ஒன்றாக ஹனஃபி மதுஹபை இன்று வரை நாம் பின்பற்றுகிறோம். நம்முடைய பள்ளியும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சிந்தனையை அடிப்படையாக கொண்ட ஹனஃபி மதுஹபை சார்ந்தது என்பது நமக்கு தெரியும். ஆக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு வழங்கியது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாளை மறுமையிலே உயர்ந்த நபிமார்களோடு, சித்தீக்கீன்களோடு, ஷுஹதாக்களோடு, ஃபுகஹாக்களோடு, இது போன்ற சாலிஹான மக்களோடு நம்மையும் எழுப்புவானாக. சுவர்க்கத்தில் நாம் அனைவரையும் அதுபோன்று உயர்ந்த மக்களோடு ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.